இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து மீனா அண்ணாமலையை பார்த்து சீதா சீட்டு கட்டி தந்த பணம் இப்போ இல்லாததை நினைக்கா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து முத்து ரவியை பார்த்து இவக்கிட்ட பணம் இருக்கிறத பார்த்து ரெண்டு திருட்டு பசங்க இவ பின்னாடியே வந்து பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா பணத்தை ஒழுங்காக எடுத்து கொண்டு போயிருக்கணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா ஓடர் போனது கூட எனக்கு பெருசாக கவலை இல்லை, ஆனால் என் தங்கச்சி அவள் ஃப்ரெண்டு கிட்ட கடனாக வாங்கின பணம் இப்போ இல்லாமல் போனது தான் கவலையாக இருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை இதில் உன்னோட தப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து விஜயா பெருசாக ஒன்றுமே அடிப்படலை தானே, கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போய் சமைக்கிற வேலையை பாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து பாத்தியாப்பா இவங்கட என்று பொண்டாட்டிக்கு வந்து அடிபட்டிருக்க சமைக்க சொல்கிறான்னு கோவப்படுகிறார். அதற்கு அண்ணாமலை உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு விஜயாவை பார்த்து கேட்கிறார். அதை தொடர்ந்து அண்ணாமலை போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்கிறார். அதற்கு மனோஜ் அப்பா பணம் கிடைச்ச மாதிரி தாண்டதுடன் வந்து எண்ட 30 லட்சமே இன்னும் கிடைக்கல, இதுக்குள்ள வந்து 2 லட்சம் கிடைச்சிருமான்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மீனாவோட அம்மா இதை கேள்விப்பட்டு அழுது கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.